பக்கமும் தூத்துக்குடி, தென்காசி அனைத்து மாவட்டத்திலையும் இந்த படுகொலை நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். தேவேந்திர மக்கள் ஒற்றுமையாக இருந்தால்தான் நம்ம வந்து இந்த முற்றுப்புள்ளி வைக்க முடியும். இதே போல இன்னைக்கு இவர் சம்பவத்துக்கு நாளைக்கு நமக்கு எல்லாத்துக்கும் தொடர்ச்சி வரும். அதனால இந்த ஒரு படுகொலையை வந்து காவல்துறையும் தமிழக அரசையும் எங்க மாவீர சுந்தரலிங்க மக்கள் இயக்க சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். இது மாதிரி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது. அதுக்கு உங்ககிட்ட எல்லா பொறுப்பு இருக்கிற காவல்துறை கிட்ட ஏன் செய்ய மாட்டேங்க? 5 நாள் ஆச்சு. நாங்க ஒரு குற்றவாளியை கைது பண்ண சொல்லுதோம், நீங்க ஏன் கைது பண்ண மாட்டீங்க? இது எங்க பையன் ஒரு தப்பு செஞ்சாங்கன்னா அவனை இருக்கவன் எல்லாத்தையுமே தூக்கி கொண்டு எவனை சேர்க்க சொன்னா அவனை சேர்த்துருவீங்க. இதுதான் காவல்துறை லட்சணம் தமிழகத்துல. நான் என்ன சொல்லுதோம்னா, ஒட்டுமொத்தமாக எல்லா மக்களும் பொதுவாக காவல்துறை மக்களை பூரா மதிக்கணும். இந்த தமிழக அரசுனா இந்த இது மு.க. ஸ்டாலின் அரசு வந்து இதே நிலையில தான் நீடிக்கிறது. அது அப்ப இருந்தான், கருணாநிதி இருந்தான், அதே நிலையில தான் இந்த ஸ்டாலின் செஞ்சுக்கிட்டு இருக்காப்புல. தொடர்ச்சியாக தேவேந்திர மக்கள் தான் பாதிக்கப்படுகிறார். எந்த ஊரை எடுத்தாலும் சரி, தமிழ்நாட்டில் தமிழகத்துல முதல்ல நமக்கு தான் பாதிப்பு. அதுக்கு நம்ம ஒற்றுமையாக இருக்க வேண்டும். என்ன அப்படின்னா, ஒரு சில ஊர்ல வந்து மற்ற காமராஜர் முதலமைச்சர் இருந்தாப்புல அவன் சமூகம் பூரா அவன் படத்தை பூரா வீட்டுல வைப்பாங்க. ஒரு சில ஊர்ல வைக்காங்க. அதே மாதிரி தேவர் சமூகம்னா அவங்க படத்தை வைக்காங்க. அதே மாதிரி நம்ம ஒட்டுமொத்த தேவேந்திர மக்கள் வந்து இமானுவேல் சேகரன் படத்தை வந்து அனைத்து அம்பேத்கர் சிலை இருந்தாலும் சரி, ஒரு ஊர்ல மணிமண்டபம் சரி, முக்கியமாக அனைவர் வீட்லையும் இந்த படத்தை தேசிய தலைவர் இமானுவேல் சேகரன் படத்தை வந்து எல்லா வீட்லையும் வந்து வைக்க வேண்டும். அதான் எங்களோட கோரிக்கை, ஒட்டுமொத்த கோரிக்கை. அப்படின்னா தெரியும் நம்மளோட எழுச்சி. மற்றவங்களாம் ஏன் சொல்லலாம், காமராஜர் வந்து நம்ம பட்டியலிருந்து உள்ள தள்ளிட்டான். அவன் மக்களை உட்காந்து பார்த்தாலே தீட்டு, பார்த்தாலே தீட்டு. அவன் எங்கேயோ போயிட்டான். திருச்செந்தூர் கோயில்ல இன்னும் இருக்கு. அவங்க வந்து ஒரு ஓட்டையில தான் பார்த்து போகணும், வெளியே தான் தேங்காய் பழம் உடைக்கணும் அந்த சமூகம். இப்போ அந்த அவன் முதலமைச்சரா வந்தார் காமராஜர், இப்ப எங்கேயோ போயிட்டான். அந்த சமூகம் பூரா தமிழகத்துல பூரா தொழில் துறையில எல்லா துறையிலும் அவன் தான் இருந்துகிட்டு இருக்கான். நம்ம ஏன் ஒரு ஒற்றுமை இல்லாம இருக்க காரணத்தினால தான் நம்ம சமூகம் வந்து பின்தங்கி இருக்கு. உண்மையிலே தேவேந்திர மக்கள் தான் உலகத்தில் நம்ம விவசாயம் செஞ்சா தான் அடுத்த சோத்துல கை வைக்க முடியும். இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. எங்க ஏரியாவில விவசாயம் ஃபுல்லா தேவேந்திர மக்கள் தான். எவனுமே எவனாட்டு ஒருத்தர் ஒரு சில பேர் மாட்டு சமூகத்தை சேர்ந்த விவசாயம் பண்ணுவான். அப்படி சூழ்நிலை இருக்கிறது. அதனால நம்ம ஒட்டுமொத்தமாக இதை மாதிரி ஒரு சம்பவத்தை வந்து நம்ம ஒற்றுமையா செயல்பட்டு இன்னும் அதிகமா கூட்டம் வரணும், கொஞ்சம் கூட்டம் வரணும், எழுச்சியாக வரணும். பொம்பளை தாய்மார்கள் பக்கத்து ஊர்ல எல்லாரும் வந்து ஒரு உற்சாகப்படுத்துறதுக்கு இல்ல, ஒரு எதிர்ப்பை தெரிவிக்க கண்டிப்பா வரணும். ஏன்னா இது ஒரு துயர சம்பவம். இந்த சம்பவம் வந்து தமிழகத்திலே இது ஒரு மோசமான சம்பவம். காவல்துறை அங்க குமிச்சு இங்க குமிச்சு என்ன இங்க போட்டு என்ன செஞ்சவங்களை முதல்ல கைது பண்ணுங்கய்யா. காவல்துறை வந்து செஞ்சவங்களை போய் முதல்ல கைது பண்ணுங்க. ஏன் இவங்க போராட்டம் பண்ண போறாங்க? இந்த சொல்லியிருக்காங்க, அந்த பட்டியல் உள்ளவங்க கைது பண்ணுங்க முதல்ல. ஏன் உங்களுக்கு தயக்கம்? மேல இருக்க உத்தரவா? இதுதான் காரணம். ஏன் தெரியும் தெரிஞ்சாங்க தலைமார்களே, பெரியவர்களே, என்ன அப்படின்னா எலெக்ஷன்ல எம்பி எம்எல்ஏ நம்ம ஆள் வேணும். இருக்கம் அவன் இருக்கான், அவன் சப்போர்ட் பண்ணுவான், அவன் பேசுவான், யார் ஆளியா அவன் முடியா அப்படிமா சேசல்ல. எம்பி எம்எல்ஏ நம்ம ஓட்டு போட்டு, இந்த ஓட்டு போட்டுட்டு நம்ம என்ன செய்யறோம்? அவன் கொடுக்க துட்டுக்கு வேங்க கூடாதுங்க. ஒட்டு மொத்தமாக நான் வரேன், எவனாடு திருநெல்வேலி என் வண்டி போய் என் காரு போய் எவன் ஆபீஸ்ல நின்றுச்சுன்னு சொல்ல சொல்ல போவோம். ஒருத்தர் நிரூபிக்கிட்டு அவன் கவுட்டு முடிஞ்சிருவேன். அப்படி இருக்கணும். இருந்தா பாக்க குப்படிச்சு வீட்டுல படுத்துக்கணும். எவன்கிட்ட போய் எத்தனை நாள் ஒருத்தர் வாங்கினா ஒருத்தர் போய் வாங்கி சாட முடியுமா? அதே மாதிரி ஒற்றுமதியமாக அடுத்த சமூகத்துக்கிட்டே நீங்க போகாம இந்த எலெக்ஷன்ல வந்து அடுத்த நம்ம சமூகம் யார் இருக்கா ஜெயிக்கான் தோக்கான் அவனுக்கு ஓட்டு போடுங்க தேவேந்திர குல மக்களே. அப்பனாதான் அடுத்த முழிப்பான். இந்த ஓட்டு தான் பெரிய நம்மளோட ஒரு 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 முக்கியமான நம்மளோட தலையெழுத்து. கோடி லட்சம் கோடி கொடுத்தாலும் சரி ஒரு ஓட்டுக்கு நம்ம வந்து ஓட்டு மதிக்க முடியாது. நீங்க வந்து சிந்தித்து செயல்பட்டு இந்த மாதிரி சம்பவம் நடக்கக்கூடாதான். இனி வரும் காலங்களில் தெளிவாக நம்ம எலெக்ஷனை சந்திக்க வேண்டும். நம்மால் எவனை நான் மிக்க எவனாவது மத்த சொன்னாலும் நம்மால் எவனுக்கான அவனை ஓட்டை போட்டு உட்காந்துக்கிடுவேன். இதை என்னோட இது இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி ஒட்டுமொத்தமாக இந்த மாதிரி தமிழகத்தில் நடைபெறாமல் இருக்கிறதுக்கு நம்மளோட எழுச்சி அதிகமா தேவைப்படுகிறது. ஆமா, இது வந்து நம்ம உண்மையிலே சொல்லுவேன், இன்னைக்கு இவருக்கு நாளைக்கு நமக்கு எல்லாத்துக்கும் வரும். அதனால நம்மளோட அழுத்தத்தை வந்து வரும் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல மோடி சொன்னார் பட்டியல் வெளியேற்றம் அறிவிப்போம். எத்தனை வருஷம் மோடி என்ன சொல்லிட்டாரு? மெஜாரிட்டி 350 சீட் இருக்கு, நினைச்சா ஒரே நாள்ல டெல்லியில ஏத்தலாம். ஏன் அந்த மக்களை நம்மளையும் எல்லா ஜாதிக்கார காங்கிரஸ்காரன் ஏமாத்தலாம், திமுக ஏமாத்தலாம், கம்யூனிஸ்ட்காரன் ஏத்தலாம் ஏமாத்தலாம், அண்ணா திமுக இதே பாரதிய ஜனதா நம்ம தேவேந்திர மக்களை ஏமாத்தான். இதுதான் நடக்கிறது. நான் ஏற்கனவே வால்போஸ்ட் அடிச்சுட்டு இருக்காரு. பாரதிய ஜனதாவை பாராளுமன்ற எலெக்ஷன்ல தோக்கடிப்போம் அப்படின்னு. ஏன்னா தமிழகத்தில் வரக்கூடாது. தமிழகத்தில் வந்துட்டுனா நம்மளை அறிவிச்சவன் உடனே அவன் மெஜாரிட்டிகள் அறிவிக்கணும். இனிமே அறிவிக்க போறான். எல்லாமே நம்ம ஓட்டுக்கு பயன்படுத்திட்டு நம்மளை சிம்பிளா விட்டு போயிருந்தான். இதுதான் நடைமுறை தமிழகத்தில் இருக்கிறது. நமக்கு பக்கம் ஒருத்தர் பாரதிய ஜனதா குரல் கொடுக்கலாம்ல, ஒரு சம்பவம் நடந்திருக்கலாம், இதே தொடர்ச்சியாக நடந்திருக்குது. அந்த கட்சிக்காரன் எவனோட மாநில தலைவர் எவனோட பேசானா ஓட்டுக்கு மட்டும் அந்த பட்டியல் வெளியேற்றிடுவேன். என்ன பட்டியல் வெளியேற்றிடுவேன்? சாதி கிட்ட போய இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. பாரதிய ஜனதா நம்மளை வச்சே ஏமாத்துது. இந்த மாதிரி தமிழகத்துல இருக்க பிரதமர் வந்து தேவேந்திர குல வேளாளர் சொல்லிட்டாரு. என்ன சொல்லிட்டாரு? இவன் உலகத்துல அதிசயமா சொல்லிட்டான். யாருக்கே தேவேந்திர வேளாளர் நம்ம யாருக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கான். ஒரு பிரதமர் வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கான். 20 மணி உனக்கு மெஜாரிட்டி இல்லை, தமிழகத்துல வேண்டாம். எடப்பாடி சட்டமன்றத்துல ஏதோ பரிந்துரை பண்ணிட்டு வந்தாரு. நீ செய்ய அன்னைக்கே செய்யலாம்ல, 10 வருஷம் ஆட்சியில இருக்க, 10 வருஷம் முடிய போது அந்த வாரியே வரலையா? நீ என்னத்தை தேவேந்திர வேளாளர் பட்டியலை போய் புடுங்க போற? இதே தான் நடக்கிறது தமிழகத்தில். நம்ம உண்மையாக தேவேந்திர குல மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக செயல்பட்டு இந்த மாதிரி ஒரு தம்பி நம்ம ராமர் பாண்டியன் மாதிரி ஒரு நல்ல நேச்சரா பேசுவாரு. என்னோட திருநெல்வேலி வந்தாரு, வீரமணிக்கு பிறகு ஒரு போராட்டத்துக்கு வந்தாப்புல 2-3 திருப்பி சந்திச்சிருக்கேன். அருமையா பேசுவாப்புல. அந்த மாதிரி ஒரு பேச்சாளர் உண்மையில நம்ம ஆளு ஒரு வீரமா பேச ஆளு ராமர் பாண்டியன் மாதிரி ஒரு ஆள் கிடையாது. அவ்வளவு ஒரு தெளிவான ஆளு, தெளிவா பேசுவாப்புல. அப்படிப்பட்ட மனுஷனுக்கு ஒரு இப்படி ஒரு சூழ்நிலை இருந்திருக்குது. இது காவல்துறை வேடிக்கை பார்க்க கூடாது. ஏன் உடனே கைது பண்ண வேண்டியது இல்லையா? 5 நாள் நீடிச்சுக்கிட்டு இருக்கு. நீங்க வந்து கைது பண்ணா இந்த மாதிரி போராட்டம் நடக்குமா? எங்க சொல்லி நாங்க பார்ப்போம், பிரச்சனை அடுத்த போதே பிரச்சனையை பார்ப்போம். நீ தேவையில்லாம போட்டு போலீஸ்காரன் நாங்க சொல்லுதாங்க பிடிக்க முடிய. நாங்க வந்து ஒரு தப்பு செஞ்சா அவன் சொன்னவன போல கேச போடுத ஒரு 15 பேரை 20 பேரை சேர்த்து மற்றும் மட்டுமே ஒரு ஓர வஞ்சகம் பார்க்காத காவல்துறை உண்மையிலே சொல்லுதான் நியாயமான முறையில ஒரு சில காவல்துறை இருக்குதான் செஞ்சாங்க. பாதி பேர் சாதி தான் பார்க்கலாம், காவல்துறை சாதியை பார்க்க கூடாது. அவன் இந்த சாதி எங்க வரி பணம் சம்பளம் வாங்கிட்டு எங்க சாதியில ஒதுக்குற, எங்களுக்கு ஒரு வஞ்சகம் அவனுக்கு ஒரு வஞ்சகம், ஓரம் பார்க்க கூட. கண்டிப்பா காவல்துறை வந்து ஒட்டுமொத்தமாக அனைத்து மக்களையும் மதிக்கக்கூடிய காவல்துறை இருக்கதான் செய்யுது. எல்லாத்தையும் மதிக்கிறது மற்ற காவல்துறையும். 5 நாள் நடக்கும், ஏன் கைது பண்ண முடியல? ஒரு நாள் முடிச்சா ஒரு மணி நேரத்துல கைது பண்ணலாம். உங்ககிட்ட சட்டம் இருக்கு, எல்லாம் இருக்கு. இந்த காவல்துறை வந்து எவ்வளவு பெரிய தமிழக காவல்துறை, அப்படி காவல்துறை இப்படி காவல்துறை, 5 நாளும் அங்கங்க குமிச்சு தான் போட்டிருக்கீங்க. அவனை பிடிக்க விட உங்களுக்கு என்ன வேலை? இது ஒரு வன்மையாக கண்டிக்க விஷயம். இந்த படுகொலை கண்டிச்சு இது போல சம்பவம் நடக்கக்கூடாது. நடந்தால் அடுத்த கட்ட போராட்டம் கண்டிப்பாக இதோட கடுமையாக கொந்தளிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். தமிழக அரசையும் இந்த காவல்துறையும் இந்த மாவீர சுந்தரலிங்க மக்கள் இயக்க சார்பாக நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஒருதலை பட்சமாக செயல்படக்கூடாது இந்த காவல்துறை.
சும்மா நம்பருக்கு கால் பண்ணிடாத, லைவ் போயிட்டு போடாத, சரியா?
ஏன் தயக்கம்? உங்களால ஒரு 24 மணி நேரம் என்னெல்லாம் செய்யலாம்.
ஏதாவது இந்த நம்பருக்கு கூப்பிடு, அந்த நம்பருக்கு கூப்பிடாத,
உங்கள்ட்ட எல்லா பலமும் இருக்கு, சட்டம் எவன் மேல கேஸ் போடலாம், எல்லா பலமும் இருக்கு.
சொல்லியாச்சு.
நீங்க ஏன் செய்ய மாட்டீங்க? எங்க தேவேந்திர மக்கள நீங்க ஒதுக்குறீங்க இந்த சாதிக்காரன் அப்படின்னு. இந்த அரசியல்காரி தான் இப்படி ஒதுக்குதாம்னா காவல்துறை இப்படி ஒதுக்குனா உங்களுக்கு வந்து ஏன் இந்த எந்த அழுத்தம் இருக்கிறது? சொன்ன குற்றவாளிகளை உடனே கைது செய்ய வேண்டும். இதான் இந்த மாவீர சுந்தரலிங்க மக்களை கோரிக்கை. பேச வாய்ப்பு அளித்ததுக்கு நன்றி.